சிந்துவை மலையிலேருந்து தள்ளி விட்டது சிவா தான் அப்படின்னு சொல்லிட்டு போலீஸ் அரெஸ்ட் பண்ணி கூட்டு போயிடுறாங்க. இங்க சிந்து கண்ணு முழிச்சு பார்க்குறாங்க. டாக்டரு டாக்டர் எங்க அப்படின்னு சொல்லிட்டு கேட்டுட்டு இருக்காங்க. அந்த நேரத்தில் பைரவி, அவங்க அம்மா, அப்பா, அன்னபூர்ணி எல்லாருமே உன் கொடைக்கானலுக்கு வந்துடுறாங்க. உடனே சிந்து, இப்போ உனக்கு எல்லாமே ஞாபகம் இருக்கா சிந்து அப்படின்னு சொல்லிட்டு கேட்குறாங்க. டாக்டர் எங்க, டாக்டரை காணோம் அப்படின்னு சொல்லிட்டு சிந்து சிவாவை பார்க்கணும்னு சொல்லி சொல்கிறாங்க. உடனே பைரவி இருந்துக்கிட்டு, சிந்து உன்னை சிவா தானே மேலேருந்து கீழே தள்ளி விட்டது, அதனால அவரை போலீஸ் பிடிச்சிட்டு போயிட்டாங்க அப்படின்னு சொல்லிட்டு பைரவி சொல்கிறாங்க. உடனே சிந்து இருந்துட்டு, டாக்டர் என்ன மேலேருந்து கீழே தள்ளி விடலை, என்னை வேற யாரோ தான் தள்ளி விட்ட மாதிரி இருந்துச்சு, யாருன்னு தெரியல ஆனா அப்படின்னு சொல்லிட்டு சிந்து சொல்கிறாங்க. டாக்டர் போலீஸ் பிடிச்சிட்டு போயிட்டாங்களா, அப்போவே நான் போயிட்டு டாக்டரை காப்பாற்றணும் அப்படிங்கிறாங்க. உடனேவும் சிந்து வாக்குமூலம் கொடுத்தோடனையும் போலீஸ் சிவாவை வெளியில் விட்டுடுறாங்க. வெளியில் வந்ததும் பைரவி இருந்துட்டு சிவா பார்த்துட்டு, இங்கே பாருங்க சிவா, உங்கள் அம்மாவை போலீஸ் ஸ்டேஷனில் கம்ப்ளைண்ட் கொடுத்தது நான் தான், அது சிந்து கிடையாது. அதை மனசில் வச்சுட்டு நீங்கள் சிந்துவை மேலே தள்ளி விட்டுருந்தீங்கன்னு மட்டும் எனக்கு தெரிஞ்சு நான் உங்களை சும்மா விட மாட்டேன், உங்களை ஜெயிலில் கம்பி என்ன வச்சிருவேன் அப்படின்னு சொல்லிட்டு பைரவி சொல்கிறாங்க. உடனே சிவா இருந்துக்கிட்டு, சிந்து அப்போனா ஸ்டேஷனில் கம்ப்ளைண்ட் கொடுக்கலையா, நான் ஒன்றும் சி சிந்துவை மேலேருந்து தள்ளி விடலை, அவள் தடுக்கி தான் மேலேருந்து கீழே விழுந்துட்டா அப்படின்னு சொல்லிட்டு சிவா சொல்கிறாங்க. உடனே பைரவி இருந்துட்டு, இங்கே பாருங்க, உங்கள் அம்மா என்ன ப சிந்துவை அடிச்சதா என்னால் பார்த்துக்கிட்டு சும்மா இருக்க முடியல, அதனால தான் நான் போலீஸ்கிட்ட கம்ப்ளைண்ட் கொடுத்தேன், அவள் வேண்டாம் வேண்டான்னு சொன்னான் விட்டுடலாம்னு சொல்லிட்டு, ஆனால் நான் தான் கம்ப்ளைண்ட் கொடுத்தேன், அதுக்காக ஏதாவது பண்ணணும்னா நீங்கள் என்ன பண்ணியிருக்கணும், சிந்துவை இப்படி பண்ணது கொஞ்ச நாச்சும் நியாயமா அப்படின்னு சொல்லிட்டு பைரவி கேட்குறாங்க. உடனே சிந்து இருந்துக்கிட்டு, இங்கே பாரு பைரவி, டாக்டர் அப்படி எதுவும் பண்ணியிருக்க மாட்டாரு, அவர் எதுக்காக என்ன மேலேருந்து கீழே தள்ளி விடணும், அவர் எத்தனை உயிரை காப்பாத்துறாரு, அப்படி இருக்கும்போது என்ன கொல்லணும்னு நினச்சிருப்பாரா பைரவி, இப்படிலாம் அவரை சந்தேகப்படாத அப்படின்னு சொல்லிட்டு சிந்து சொல்லிக்கிட்டு இருக்காங்க. உடனே சிவா இருந்துட்டு, நீ என்ன நம்புறல சிந்து, அதுவே எனக்கு போதும் அப்படின்னு சொல்லிட்டு சிவா ஃபீல் பண்ணுறாங்க. இந்த சீரியல் எப்படி இருந்தா நல்லா இருக்கும் நீங்கள் நினைக்கிறீங்கன்னு கமெண்ட் பண்ணுங்க. இந்த வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. Thank you.